ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இந்த நியூஸ் பேப்பர் ரொம்ப கும்பலோட ஹீரோ தேடிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்க கிட்ட இந்த கில்லர் ஹீரோ ஹீரோயின் ஃபோட்டோவை வச்சுட்டு போயிருப்பான். இந்த கில்லர் தான் பாட்டியும் கொலை பண்ணியிருக்கான். பாட்டி ஒரு டைம் யாரையோ ஒருத்தர் திட்டிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுவும் இந்த கில்லர் தான். அதனால பாட்டி மேலே இருக்க கோவத்தில் பாட்டியோட டேப்லெட் பாக்ஸில் இருக்க டேப்லெட்லாம் கொட்டிட்டு இவன் தான் வேற டேப்லெட்டை மாற்றி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கில்லர் அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டு மாற்றி அமைச்சிட்டு தான் போயிருப்பான். அதே சிசிடிவி ஃபுட்டேஜை தான் எடுத்து ஹீரோயினும் செக் பண்ணிட்டு இருக்கா. அதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஹீரோயின் ஒரு விஷயத்த நோட் பண்ணிடுறா. ஆல்ரெடி அந்த டேப்லெட் பாக்ஸ் இருந்த இடமும் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இருக்கிற இடமும் மாறி இருக்கு. ஆனால் அங்கே யாருமே வந்து போகலை. இதை கவனிச்சதுமே ஹீரோயின் கண்டுபிடிச்சிடுறா, யாரோ வந்திருக்காங்க, சிசிடிவியோட ஃபுட்டேஜ் எல்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்னு. அதே நேரத்தில் ஹீரோயின் மேலே ஒருத்தன் கண் வச்சிருப்பாளே, அவன் ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி நானும் எல்லா சிசிடிவி செக்கப்பையும் பண்ணிட்டேன், ஆனால் யாரோ அதை கட் பண்ணி மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இவனை நம்ம இனிமேல் ஹீரோயினோட ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாம். சரி இன்னைக்கு நைட்டு நம்ம மீட் பண்ணலாமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அதை ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்ல, ஹீரோயின் சரின்னு சொல்ல வரதுக்குள்ளேயே பின்னாடி இருந்து ஹீரோ இல்லை நைட் நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயினும் என்ன அப்படின்னு திருத்துன்னு முடிச்சிட்டு இருக்குமே. அடுத்த சீனே ரெண்டு பேருமே அந்த டீம் டின்னர் இருக்கு இல்லையா, அதுல உட்காந்துருக்காங்க. பார்ட்டியில இருக்க எல்லாருமே அவங்க பாட்டுக்கு சரக்கு அடிச்சிட்டு இருக்க ஹீரோ டக்குன்னு ஹீரோயின் கையை போய் பிடிச்சிடுறான். ஹீரோயின் பட்டுன்னு பயந்துடுறா. என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சமாளிச்சிடுறா. யாரும் என்னவோ பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ ஹீரோயின் கையை பிடிச்சிட்டு அம்பாட்டுக்கு உட்காந்துருக்கான். அப்போ ஒரு பொண்ணு ஏதோ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு எடுக்க குனிஞ்சவ கீழே இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருது. ஏன்னா இந்த பொண்ணுக்கு ஹீரோ மேல ஒரு கண்ணு, அச்சோ எல்லாம் போச்சு அப்படின்னு அது கதறிட்டு இருக்கு. இப்போ எல்லாருமே நிறைய குடிச்சிடுறாங்க. ஹீரோ கையை பிடிச்சிட்டே இருக்கிறதுனால ஹீரோயினோட கண்ணெல்லாம் செவந்து கிடக்குது. இதை பார்த்துட்டு இந்த மேனேஜர் கேட்கிறாரு, ஆமா மேடம் உங்க கண்ணெல்லாம் ஏன் செவந்து கிடக்குது அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் குடிச்சிட்டேன்ல அதனாலயா இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அப்ப இன்னொருத்தன் கேட்கறான், ஆமா மேடமே உங்ககிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க, ஆனா நீ அவங்கள ரிஜெக்ட் பண்ணியே ஏன் அப்படின்னு ஹீரோட்ட கேட்க, அது மட்டும் இல்லாம மேடம் உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு அந்த ஆளு கேட்கறான். இல்லையே எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு ஹீரோ சொல்றான். பிடிக்குமா அப்படின்னு எல்லாரும் ஷாக்காகி முழிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்றான், பருவத்துல பன்னிக்குட்டி கூட தான் பார்க்க அழகா இருக்கும், நமக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக அதை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்கறான் ஹீரோ. அவ்வளவுதான், ஹீரோயின் டென்ஷன்ல ஹீரோ கையை உதறி விட்டுட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறா. ஹீரோவும் ஹீரோயினை துரத்திட்டே பின்னாடியே வந்து ஹீரோயின் கையை பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். என் கையை விடு அப்படின்னு ஹீரோயின் திட்டிட்டு இருக்கா. ஏன் உன் கையை பிடிக்க விட மாட்டேங்கிற, ஆள் இருந்தாலும் பிடிக்க விட மாட்டேற, ஆள் இல்லைனாலும் பிடிக்க விட மாட்டேன், நான் எப்படி சார்ஜ் ஏத்துறது அப்படின்னு ஹீரோ சொல்ல, நான் ஒன்றும் உனக்கு சார்ஜ் சார்ஜ் ஏத்துற மிஷின் கிடையாது, நான் ஒரு மனுஷி, ஓ இங்கிருந்து அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் திட்டிடுறா. ஹீரோயினும் டென்ஷனா நடந்து போயிட்டு கொஞ்சம் கழிச்சு பின்னாடி திரும்பி பார்த்தாங்க ஹீரோ காணோம். ஹீரோவும் கோவத்துல இவ இப்படிதான் நம்மள டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடந்து போறான். ஹீரோ நடந்து போகும்போதே ஹீரோவை தேடிட்டு இருந்தாங்களே ஒரு நியூஸ் பேப்பர் கும்பல், அவனுங்களும் சுத்தி வந்துடுறானுங்க. அந்த ரவுடி கும்பல்ல ஒருத்தன் ஹீரோ மண்டையிலே நங்குன்னு ஒரு அடி அடிச்சிடறான். ஹீரோக்கு அச்சச்சோ இவனுங்களா அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சாலும் உங்களுக்குலாம் பயம் விட்டு போயிடுச்சுல அப்படின்னு நியூஸ் பேப்பர் எடுக்கிறான். நியூஸ் பேப்பர் எடுத்ததுமே அந்த கும்பல் எல்லாம் அப்படியே பயந்து ஒரு ஓரமா ஒதுங்குது. ஆனா பவர் இல்லைன்னு ஹீரோக்கு மட்டும் தானே தெரியும். சரி அங்கிருந்து சீக்கிரமா எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணலாம் ட்ரை பண்ணிட்டே போகும்போது அதே நேரத்துல அந்த பக்கம் ஹீரோயினும் ஹீரோவை காணுமே அப்படின்னு தேடிட்டு தான் வந்துட்டு இருக்கா. அதே நேரத்துல அங்க ஹீரோவும் அந்த கும்பல்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றான். ஆனா அந்த கும்பல் இருக்கவங்க எல்லாருமே சுத்தி வச்சு ஹீரோவை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோ தலையிலிருந்து ரத்தமா கொட்ட ஆரம்பிக்குது. அப்போ மறுபடியும் ஹீரோவை அடிக்கலாம்னு ஒரு ரவுடி போகும்போது விசில் சத்தம் கேக்குது. யாரா அதை விசில் அடிக்கிறது அப்படின்னு எல்லாரும் திரும்பி பார்த்தா அங்க ஹீரோயின் விசில் அடிச்சிட்டு இருக்கா. அதே மாதிரி ஹீரோ கிட்ட இருந்து ரத்தமா வலியுது அப்படிங்கிறதையும் ஹீரோயின் கவனிக்கிறா. அவளுக்கு பயமா இருக்கு, என்ன பண்ணுனே தெரியாம ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிற மிஷின் எடுத்துட்டு எல்லாரும் தள்ளி போங்கடா அப்படின்னு கத்திட்டு இருக்கா. ஆனா அவனுக்கு யாரும் அதை மதிக்கிற மாதிரியே இல்ல. உடனே ஹீரோயின் ஒரு கன்னை எடுத்து ஒழுங்கா எல்லாரும் தள்ளி போங்க, எல்லாம் அவளை சுற்றுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கா. ஆனா அந்த கன்ல இருந்து ஏதோ தண்ணி மாதிரிதான் வேகமா பீச்சு அடிச்சுட்டு வருது. அது புகை மாதிரியும் இருக்கு. எல்லாரும் அவங்க கவனத்தை ஒரு நிமிஷம் சதற விடுற அந்த கேப்லயே கரெக்டா ஹீரோயின் ஓடி வந்து அவ கையை ஹீரோ கிட்ட கொடுத்துட்றா. அதோட இங்க நடக்கிற எல்லாத்தையுமே அந்த கில்லரும் ஒளிஞ்சு நின்னு பார்த்துட்டு தான் இருக்கான். இங்க ஹீரோயின் கையை பிடிச்சதுமே ஹீரோக்கு ரத்தம் வளைஞ்சதுல அதெல்லாம் நார்மலாகி சரியாயிடுது. நீ சரியாயிட்டியா அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. ஆனா ஹீரோவும் உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா அப்படின்னு ஹீரோயின்கிட்ட கேட்க பார்த்தா சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கானுங்க. ஹீரோயினும் ஒன்னும் புரியாம திரு திருன்னு முழிக்க ஹீரோ ஹீரோயினை பிடிச்சி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறான். டான்ஸ் ஆட ஆட இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் நம்ம நம்மன்னு அடி விழுது. ரவுடிகள் எல்லாம் அடிக்க அடிக்க ஹீரோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்கான். இவனுக்கு பாடி கார்டா நம்ம இருக்கணும்னா மூணு விஷயத்த கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். ஒண்ணு, நம்ம எவ இவ கூட தான் எப்பவுமே இருக்கணும். ரெண்டாவது விஷயம், இவளுக்கு எந்த ஆபத்தும் வரவிட்டுறக்கூடாது. மூணாவது விஷயம், இவளை நம்ம லவ்வே பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஆனா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினே ஹீரோ குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கான். ஹீரோவுக்கு ஹீரோயின் மேல லவ் அந்த மாதிரி தான் இருக்கு. திடீர்னு சுய நினைவுக்கு வந்த ஹீரோ சரி சரி வா போலாம் அப்படின்னு ஹீரோயின்ட்ட கூப்பிட்டுட்டு இருக்கான். ஹீரோயினும் உனக்கு என்னாச்சு, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு கேக்குறா. ஆமா ஆமா வா வா போலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஹீரோவும் ஹீரோயினை விட்டுட்டு வேகமா அவனோட வீட்டுக்கு ஓடி வந்துட்டு படபடன்னு நிக்கிறது. அவனுக்கு யோசிச்சுட்டே இருக்கான், நமக்கு என்ன ஆச்சு, அவளை பத்தி யோசிச்சாலே நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரியே இருக்கே, ஒருவேளை நம்ம பவர் அவகிட்ட இருக்கிற நமக்கு இப்படி இருக்கோ, இல்ல நம்ம அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோமா, சே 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 இல்ல இல்ல இந்த மாதிரி ஒரு பொண்ணு மேல நமக்கு எப்படி லவ் வரும் அப்படின்னு ஹீரோ ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கான். அந்த பக்கம் ஹீரோயினும் இவன் நல்லா தானே நம்ம கூட டான்ஸ் ஆடிட்டு இருந்தான், திடீர்னு இதுக்கு அவனோட ஃபேஸ்லாம் அப்படி மாறிடுச்சு, அப்படி விட்டடிச்சுட்டு அங்கிருந்து ஓடினானே, நமக்கு மட்டும்தான் அவன் மேல லவ் வந்துச்சா, இல்ல அவனுக்கு ஒரு வேளை நம்ம மேல லவ் வந்திருக்குமோ, என்ன ஆயிருக்கும் தெரியலையே அப்படின்னு ஹீரோயின் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கா. இப்படியே ஹீரோயின் கொஞ்ச நேரம் புலம்பிட்டு இப்படி நம்மளே கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கு பதிலா அவனையே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு மேக்கப்லாம் போட்டுட்டு ஹீரோவை பார்க்க கிளம்பி வந்துட்டு இருக்கா. அந்த பக்கம் ஹீரோவும் அவனோட வீட்டுல அந்த டைம்ல தான் குளிச்சுட்டு இருக்கான். ஆனா குளிக்கும் போது கூட அவனுக்கு ஹீரோயின் ஞாபகமா தான் இருக்கு. ஹீரோயினும் ஹீரோவோட இடத்துக்கு வந்திருப்பா. அங்க நிறைய பெயிண்டிங்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்படியே ஹீரோயின் பாக்குறா. அந்த பெயிண்டிங்ஸை பார்க்கும்போது அவனுக்கு அவளுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஹீரோயினுக்கு அவ பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஹீரோயினும் அப்படியே கையில அந்த ஷாக் வைக்கிற கண்ணை எடுத்துட்டு திரும்பி பார்த்தா அங்க நிக்கிறது அந்த ஜின்சு. அவ வாள் எடுத்துட்டு நிக்கிறா. யார் நீ அப்படின்னு கேக்குறா. நீ யாரு அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. ஓ நீ திருட வந்திருக்கியா அப்படின்னு ஜின்சு கேட்டுட்டு, ஒருவேளை நீ தான் அந்த டூஹியோ அப்படின்னு ஜின்சு கேக்குறா. உடனே ஹீரோயினும் அவ கையில வச்சிருக்க கண்ணெல்லாம் இறக்கிட்டு, இங்க பாரு நான் ஒன்றும் யாரோ ஒருத்தர் கிடையாது, ஹீரோவுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற பொண்ணு, நான் எப்போ வேணாலும் வருவேன், யாரும் என்ன கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு ஹீரோ ரூம்குள்ள போயிட்டு இருக்கா. இந்த ஜின்சு பொண்ணும் இவ என்ன சொல்லிட்டு போறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. ஹீரோயின் உள்ள வந்து பாக்குறாங்க, நிறைய வித்தியாச வித்தியாசமான பொருள் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரூம்குள்ள வரா, அங்க நிறைய கடிகாரம் இருக்கு. ஹீரோயின் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன இவ்வளோ கடிகாரம் இருக்கு, இதெல்லாம் ஒருவேளை பழைய காலத்துல இருந்து கலெக்ட் பண்ணிருப்பானோ, அப்படி பார்த்தாலும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. ஹீரோயின் அடுத்த ரூம்குள்ள வர்ற, அங்க நிறைய புக்ஸ் இருக்கு. அதுல ஹீரோ பத்தின ஒரு புக் இருக்கும் இல்லையா, அதுவும் இருக்கு. அதுல ஒரு ஸ்டோன் இருக்கு, அது மின்ன ஆரம்பிக்குது. இதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு அதை எடுக்கணும்னு தோணுது. உடனே அதை போய் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு எட்டல. இப்படி இவ எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு கரெக்டா ஹீரோ வந்து நிக்கிறான். ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குள்ளேயுமே லவ்ங்கிறத ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து என்னென்ன ஆகும் அப்படிங்கிறத வர வர பகுதியில பார்க்கலாம். பாய்.